வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு கீரை, ஆமாங்க, தண்டு கீரை. குடல் புற்றுநோயை தடுக்கின்ற சக்தி இந்த கீரைக்கு இருக்குது. அல்சர், அதாவது வயிற்றில் இருக்கிற புண்களை எல்லாம் ஆற்றக்கூடியது. இதில் நார் சத்து நிறைஞ்சு இருக்கிறதுனால மலச்சிக்கலை இது அழகாக தீர்க்குது. முக்கியமாக உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கீரையை அடிக்கடி சேர்த்துக்கலாம். தண்டு கீரையினுடைய தண்டை மட்டும் வச்சு பொரியல் கூட்டு செய்யலாம். அதையும் நான் வீடியோ அப்லோட் செய்யிருக்கேன் பாருங்கள். இங்கே நான் எடுத்திருக்கிறது இளங்கீரை தான், அதனால் அந்த தண்டையும் சேர்த்து தான் நான் இப்போது நறுக்கி சமையல் பண்ண போகிறேன். இப்போது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இளங்கீரை நல்லா இருக்குது. இப்போது அதை தான் நான் பறிச்சிருக்கேன். சிவப்பு தண்டு கீரைன்னு இருக்குது. அதுவும் கீரைகளில் மிகவும் அதிக சக்தி, அதாவது சத்துக்கள் நிறைந்த கீரையில் அதுவும் ஒன்று. சிவப்பு தண்டு கீரையும் நான் அடுத்த ஒரு வீடியோவில் கண்டிப்பாக காட்டுறேன். தண்டு கீரையில் vitamin A, vitamin B, vitamin C இருக்குது. அப்புறம் நார் சத்து இருக்குது, பொட்டாசியம், மெக்னீசியம், கால்சியம், கொழுப்பு, அப்புறம் தாமிரம், புரதம், இது எல்லாமே இதில் நிறைஞ்சிருக்கு. சத்து இதில் அதிகம் இருக்கிறதுனால நம்முடைய எலும்பு வளர்ச்சிக்கு, எலும்பு பலமாக இருக்கிறது மிகவும் உதவியாக இருக்குது. சிறுநீர் நன்கு பிரிய செய்கிறது, பித்தத்தை இது போக்குகிறது. இந்த தண்டுக்கீரையில் சுவையான சாம்பார் செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவ்வளோ பச்சை பசேல்னு அழகாக இருக்குது பாருங்கள் கீரை. இப்போது சமைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நான் தண்டு கீரையை பறிச்சிட்டேன். இப்போது இந்த கீரையை தண்டுக்கீரையெல்லாம் தண்ணியில் நல்லா கழுவிட்டேன். கழுவிட்டு இப்போது கத்திரிக்கோலில் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக நறுக்கியிருக்கேன். ஸ்டவ்வில் வாணலி போட்டு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போது கடுகு போட்டிருக்கேன். கடுகும் பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நான் கடலப்பருப்பு, வேர்க்கடலை அதையும் கொஞ்சம் அதில் அப்படியே போட்டு ஸ்டவ் நான் ஸ்லிம்மில் வச்சுட்டு அதை அப்படியே கருகாமல் அப்படியே வதக்கிக்கிறேன். இப்போது அடுத்து வந்து நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், அப்புறம் தோல் உரித்து வச்சுருக்கிற பூண்டு ஒரு பல், அதையும் இப்போ அதில் போட்டு நான் வந்து நல்லா அதை வதக்கிறேன். இப்போ வந்து அந்த வெங்காயம் பூண்டெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இது வதங்கிக்கிட்டே இருக்கும்போது இப்போ வந்து நான் அதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா போடணும். நான் இங்கே ஒரு 3 மிளகா மட்டும் கிள்ளி போட்டிருக்கேன், போதும் எனக்கு காரம். உங்களுக்கு காரம் கூடுதலாக வேணால் இன்னும் நீங்கள் 4 மிளகா கூட சேர்த்து போட்டுக்கலாம். இப்போது மிளகாயும் நல்லா வதக்கிட்டேன். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் போடுறேன். மஞ்சள் தூளும் போட்டு அதையும் இப்போ எல்லாம் நல்லா ஒன்றா மிங்கிளாகிற மாதிரி இப்போ நல்லா கரண்டியில் வதக்கி விடுறேன். இதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக பெருங்காய தூள் போடுறேன்.
நான் பெருங்காயத்தூளை போட்டு அதையும் நல்லா இப்போது கொஞ்சமாக ஒரு பிஞ்சு, அதுக்கும் கம்மியாக தான் வெந்தயத்தூளும் போடுறேன். ரொம்ப போட்டால் பயங்கரமாக கசக்கும், அதனால் கொஞ்சமாக போட்டிருக்கேன். அதுவும் இப்போது கொஞ்சமாக சீரகமும் போடுறேன். சீரகமும் போட்டு அதையும் இப்போ அப்படியே நல்லா அதில் வதக்கி விடுறேன். வெங்காயத்துக்காக கொஞ்சோண்டு உப்பு, ரொம்ப கம்மியாக தான் அது போட்டு அதையும் கிளறேன். கழுவி நறுக்கி வச்சுருக்கிற கீரை இருந்தாலும் மண் இருக்கும் அப்படிங்கிறதுனால இன்னும் ஒரு தடவை நல்லா தண்ணியில் போட்டு ஒரு தடவை அதை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் இப்போது இந்த வதக்கி வச்சுருக்கிற அந்த வெங்காயம் கீரையை நறுக்கிட்டு தண்ணியில் கழுவக்கூடாது. இந்த விட்டமின்ஸ் எல்லாம் நீரில் கரையக்கூடாதெல்லாம் கரைஞ்சி போயிடும். மண் கீரையில் ஒட்டிகிட்டு இருந்தால் சாப்பிடும்போது நர நரன்னு இருக்குங்கிறதுக்காக நான் ஒரு தடவை அதை கழுவுறேன். இல்லை மண் அவ்வளோவா இல்லை, சரி இருந்தாலும் கழுவிட்டேன். இப்போது இதை நல்லா ஒரு தடவை அப்படியே கரண்டியில் நல்லா வதக்கி விடுறேன். கொஞ்சம் வதங்கட்டும். கரண்டியில் நல்லா பிரட்டி போட்டு இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அதில் கொஞ்சம் உப்பு போடலாம். உப்பு போட்டுட்டு நல்லா திரும்ப அதை நல்லா கிளறி விட்டுட்டு இப்போது இந்த கீரை நல்லா வேகிறதுக்காக நல்லா கொஞ்சம் தண்ணி விடுறேன் அதில். இந்த பாருங்கள், இந்த நல்லா இப்போது அது வேகட்டும். வெந்த பிறகு கீரையை பார்க்கலாம். அதுக்கப்புறம் இப்போது கீரையில் போடுறதுக்காக அந்த பொடியெல்லாம் இப்போது ரெடி பண்ணலாம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ தக்காளி நறுக்கி எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு, தக்காளியும் பாசிப்பருப்பையும் இப்போது நான் வந்து வேக விடுறேன். பருப்பு வந்து ரொம்ப குழஞ்சி வேக வேண்டாம், ஓரளவுக்கு இதுவாக இருந்தால் போதும். இங்கே பாருங்கள், இப்போது தக்காளி நல்லா வெந்திருக்கு, பருப்பு முக்கால் ஸ்டேஜுக்கு நல்லாவே வெந்திருக்கு. இப்போ இந்த தக்காளியை ஆற விட்டு அதை வந்து இப்போ மிக்சி ஜாரில் போட்டு தக்காளியை மட்டும் நல்லா நைஸாக நல்லா அரைச்சிக்கிறேன். பாருங்கள், இப்போது நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அதை அரைக்க போகிறேன். அதுக்கப்புறம் அந்த பருப்பு மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இப்போது இதை மிக்சி ஜாரில் போட்டு முதல்ல அரைச்சிட்டு வரலாம். பாருங்கள், தக்காளி நல்லா நைஸாக அரைச்சிருக்கு. இப்போ பாருங்கள், கீரை நல்லா வெந்திருக்கு. இப்போது அந்த எடுத்து வச்சுருக்கிற பருப்பு மட்டும் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பருப்பை இப்போது இந்த கீரையில் போட்டு நல்லா கிளறி விடுறேன். இப்போது பருப்பு கீரை எல்லாம் நல்லா வேகட்டும். நல்லா அது வெந்து பாருங்கள், இப்போ நல்லா மிங்கிள் ஆகிடுச்சு. பருப்பு ஓரளவுக்கு இப்போது வேகாமல் இருந்தாலும் இதில் போடுறதுனால நல்லா வெந்துடும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அந்த தக்காளியை இப்போது இதில் போட்டு அதையும் இப்போது நல்லா நான் ஒன்றா கிளறி விடுறேன். இப்போ பருப்பு தக்காளி எல்லாமே நல்லா வேகட்டும். இது சாம்பார் பொடி வரமிளகாத்தூள் போட்டு அது போதுன்னு விட்டாலும் நல்லாயிருக்கும். அது போடாமல் தனியாக ஒரு பொடியை வறுத்து போட்டிருக்கேன். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. தக்காளியை அரைச்ச அந்த மிக்சி ஜாரையும் கொஞ்சம் நல்லா கழுவி அந்த தண்ணியும் இதில் இப்போ ஊற்றுறேன் பாருங்கள். இப்போ இது நல்லா வேகட்டும். நல்லா கீரை வெந்த பிறகு இப்போ நாம் என்ன செய்ய போகிறோன்னா, கொஞ்சமாக புளி எடுத்து ஊற வச்சுருக்கோம். இது பாருங்கள், புளியை இப்போ ஊற வச்சுருக்கேன். இது பாருங்கள், பழைய புளி, அதனால் ரொம்ப கருப்பாக தெரியுது. ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இப்போது அதை நல்லா பிசைஞ்சு இப்போ புளி தண்ணியை மட்டும் அதில் விடுறேன். கொஞ்சமாக புளி விட்டால் போதும், ஏன்னா நம்ம நிறைய தக்காளி பழம் போட்டிருக்கோம். அதனால் கொஞ்சமாக நான் இப்போ வந்து புளி தண்ணி விடுறேன். புளி தண்ணி விட்டுட்டு அது கொஞ்சம் எல்லாமே மிங்கிள் ஆகட்டும். இப்போ நல்லா அது கொஞ்சம் வேக விடுவோம். ஸ்லிம்லேயே வச்சுருக்கேன் ஸ்டவ்வை. பாருங்கள், அந்த கீரை நம்ம பொடியாக நறுக்குனதுனால நல்லா அது குழஞ்சி நல்லா எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்திருக்கு. இப்போது நம்ம காரம் வேணும் இல்லையா, உப்பு போடுறேன். அப்புறம் டேஸ்ட்டு பார்த்து கடைசியில் பத்தலைனாலும் போட்டுக்கலாம். மிளகு, சீரகம், காஞ்ச மிளகா, தனியா, கொஞ்சமாக கடலப்பருப்பு அதை வறுத்து நல்லா பொடி பண்ணி அதை எடுத்து வச்சுருக்கேன் இந்த மாதிரி கீரைக்கு போடுறதுக்காக. பொடியில் அந்த தனியா வாசனை அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த கீரையை இன்னும் டேஸ்ட்டு ஆக்கும். ரொம்ப நான் 1.5 ஸ்பூன் இதில் போடுறேன். அது போட்டுட்டு நல்லா கிளறி விடுறேன். கிளறி விட்டுட்டு இந்த பொடியை போட்ட பிறகு உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் வரமிளகாத்தூளும் சாம்பார் தூளும் போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த ஸ்டேஜே போதுன்னா இறக்கிக்கலாம். இல்லை எனக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சமாக தண்ணி எடுத்து அதில் கொஞ்சமாக பச்சரிசி மாவு இல்லாட்டி கடலை மாவு, ரொம்ப இல்லாட்டி பொட்டுக்கடலை மாவு கூட போடலாம். கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் போட்டு தண்ணியில் கலந்து அதில் ஊற்றிட்டு அப்படியே கொஞ்சம் கிளறி விட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், நல்லா கெட்டியாக இல்லாமல் நம்ம சாம்பார் கொஞ்சம் தண்ணி இதுவுமா இருக்கு இல்லையா, அது மாதிரி இது கீரை இருக்கும். சுவையான தண்டு கீரை சாம்பார் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.